இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினால இன்னைக்கு உங்களை பார்க்கும்படி தேவன் கொடுத்த பெரிதான காரியத்துக்கு நான் மனதார நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண போகிறேன். என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் அதுல ஐந்தாவது வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். அப்போ நமக்கு ஒரு வெட்கம் வராம இருக்கணும், நமக்கு ஒரு துக்கம் வராம இருக்கணும், நமக்கு வேதனையான காரியம் வராம இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவரை பார்க்க வேண்டும். நம் இயேசுவை பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையான காரியங்கள் வரும், நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமான காரியம் வரும். இதுவரைக்கும் நீங்க மனிதர்களை பார்த்து பார்த்து நீங்க போய்க்கொண்டு இருக்கலாம், இல்ல மனிதர்களை பார்த்து நீங்க சோர்வு அடைந்து.